செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்க எல்லாருக்கும் Snehithi Suba சேனல் சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இது குழந்தைகளுக்கான கதை நேரம். முதல் கதை, சாட்சி சொன்ன பலாமரம். ஒரு நாள் அக்பரோட அரசவைக்கு ஒரு முதியவர் வந்தாரு. அரசர்கிட்ட எனக்கு நீதி வேணும்னு கேட்டாரு அந்த பெரியவர். உடனே அரசர் என்னன்னு விசாரிச்சாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாரு, நான் என்னோட மனைவியோட புனித யாத்திரை செய்ய நினைச்சேன். அப்ப என்கிட்ட இருந்த பணத்தை எல்லாம் ஒரு பெட்டியில போட்டு என்னோட நண்பன் கிட்ட கொடுத்து பாதுகாக்க சொன்னேன். திரும்பி வந்து கேட்டப்போ நான் எந்த பெட்டியையும் வாங்கலைன்னு என் நண்பன் சொன்னதா சொன்னாரு. இதை கேட்ட அரசர் ரொம்ப கோவப்பட்டாரு. மறுநாள் அந்த நண்பனை வரவழைச்சு விசாரிச்சாரு. அந்த நண்பன் இந்த முதியவரை பார்த்ததே இல்லைன்னு, நான் எந்த பெட்டியையும் பணத்தையும் வாங்கவே இல்லைன்னு சத்தியம் பண்ணி சொன்னான். உடனே அரசர் பீர்பால் கிட்ட இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்ல சொன்னாரு. உடனே பீர்பால் அந்த முதியவர்கிட்ட, நீங்க எங்க வச்சு அந்த பெட்டியை கொடுத்தீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த முதியவர், என்னோட பலா தோட்டத்துல இருக்க பெரிய பலா மரத்தடியில வச்சுதான் கொடுத்தேன்னு சொன்னாரு. உடனே பீர்பால், அப்ப அந்த பலா மரத்தை சாட்சி சொல்ல கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாரு. இதை கேட்டு அரண்மனையில இருந்த எல்லாரும் ரொம்ப குழம்பி போனாங்க. அப்பதான் பீர்பால் திரும்பவும் சொன்னாரு, நீங்க சொல்றது உண்மையா இருந்தா நீங்க போய் முதல்ல அந்த பலா மரத்தை கூப்பிடுங்க. அப்படி அது வரலைன்னா அடுத்து நடக்க வேண்டியதை பார்ப்போம்னு சொன்னாரு. உடனே அந்த முதியவரும் அந்த பலா மரத்தை கூப்பிட போனாரு. ரொம்ப நேரம் ஆகியும் அவர் திரும்பி வராதனால அவரோட நண்பர்கிட்ட ஏன் இவ்வளவு நேரம் ஆகுதுன்னு, அந்த மரம் எங்க இருக்குன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த நண்பர் சொன்னாரு, பீர்பால் அவர்களே, அந்த பலாமரம் ஊருக்கு வெளியில இருக்க குட்டைக்கு பக்கத்துல இருக்குன்னு சொன்னாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா திரும்பி வந்த முதியவர் தான் எவ்வளவு கூப்பிட்டும் அந்த மரம் வரலேன்னு சொன்னாரு. உடனே பீர்பால் சொன்னாரு, ஒன்னும் கவலைப்படாதீங்க, அந்த மரம் உங்களுக்கு முன்னாடி இங்க வந்து சாட்சி சொல்லிட்டு போயிடுச்சுன்னு சொன்னாரு. இதை கேட்ட அக்பரும் அரசவை பெரியோர்களும் திகப்படைஞ்சிட்டாங்க. அக்பர் கேட்டாரு, அது எப்ப நான் வந்து நடந்ததை பீர்பால் அவர்கிட்ட சொல்லுச்சு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பீர்பால் சொன்னாரு, இந்த முதியவரை பார்த்ததே இல்லைன்னு சொன்ன இந்த துரோகிக்கு அந்த பலாமரம் இருக்கிற இடம் எப்படி தெரிஞ்சது? அதனால அந்த முதியவர் சொல்றதுதான் உண்மைன்னு சொல்லி இந்த துரோகியை சிறையில் அடைக்க உத்தரவிட்டாரு. இதை பார்த்த எல்லாரும் பீர்பாலோட அறிவு நுட்பத்தை பாராட்டினாங்க.
இந்த கதை நமக்கு என்ன பொய் சொன்னாலும் நம்மளால சில விஷயங்களை மறைக்க முடியாதுன்னு நமக்கு காட்டி கொடுக்குது இல்ல? அந்த நண்பர் தான் காசையே வாங்கலேன்னு சொன்னாலும், ஆனா பலாமரம் எங்க இருக்குன்னு பீர்பால் கேட்ட உடனே அது அங்கதான் இருக்குன்னு கரெக்டா சொன்னதுனால அந்த நண்பர் மாட்டிக்கிட்டாரு. பெரியவர் உண்மை சொன்னதுனால அவரு நேர்மையா இருந்து அவரு தப்பு செய்யலைன்னு நிரூபிச்சிட்டாரு. அடுத்த கதைக்கு போலாமா? ரெண்டாவது கதை சிட்டுக்குருவியும் காகமும். ஒரு காட்டுல சிட்டுக்குருவி ஒன்று வசித்து வந்துச்சு. அது யார்கிட்டையும் ரொம்ப ஈஸியா பழகாது. எப்போதும் அமைதியா தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதற்கு சுயமாக யோசித்து முடிவெடுக்கவும் தெரியாது. ஒரு நாள் காகம் ஒன்று அந்த சிட்டுக்குருவிகிட்ட கேட்டுச்சு, சிட்டுக்குருவியே, நீ என்னோட நண்பனாக இருப்பியா அப்படின்னு. அந்த சிட்டுக்குருவியும் சரி அப்படின்னு சொல்லி அந்த காகத்தோட பழக ஆரம்பிச்சது. அப்போது சிட்டுக்குருவியிடம் மற்ற பறவைங்க சொன்னாங்க, சிட்டுக்குருவியே, நீ காகத்துக்கிட்ட பழகாத, நிச்சயம் ஒரு நாள் உனக்கு ஏதாவது பிரச்சனையே அந்த காகம் கொண்டு வரும்னு சொன்னாங்க. ஆனா சிட்டுக்குருவி அவங்க பேச்சுக்கு செவி கொடுக்காம காகத்துக்கிட்ட நட்பா பழக ஆரம்பிச்சது. நாட்கள் போய்கிட்டே இருந்துச்சு. அப்போது ஒரு நாள் காகம் சிட்டுக்குருவி கிட்ட கேட்டுச்சு, நண்பா, நாங்கள் வெளியே போறோம், நீ எங்களோட வர்றியா அப்படின்னு. சிட்டுக்குருவியும் சரி நானும் வர்றேன் அப்படின்னு அந்த காகங்களோட போச்சு. அந்த காகங்கள் பக்கத்துல இருந்த ஒரு சோள வயல்ல புகுந்து அங்கிருந்த எல்லா சோள வகைகளையும் கொத்தி திங்க ஆரம்பிச்சது. ஆனா இந்த சிட்டுக்குருவியோ அமைதியா ஒரு மரத்துல உட்காந்துருந்துச்சு. இந்த காகங்கள் சோளம் உண்ணுவதை பார்த்து அது ரசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ திடீர்னு அந்த விவசாய நிலத்தின் உரிமையாளர் ஓடி வந்தாரு. கையில கம்போட வந்து இந்த காகங்களை விரட்டினாரு. இந்த காக்காக்களும் பயந்து பறந்து போயிடுச்சு. அந்த காகங்கள் சிட்டுக்குருவியை தனியா விட்டுட்டு அதுக்கு மட்டும் பறந்து போயிடுச்சு. ஆனா சிட்டுக்குருவியோ மரத்துல உட்காந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்துச்சு. அப்போ அந்த விவசாயி சிட்டுக்குருவியை நோக்கி கம்பை எடுத்துட்டு ஓடி வந்தாரு. சிட்டுக்குருவி விவசாயிட்ட சொன்னது, ஐயா, நான் எந்த தவறும் செய்யல, நான் இந்த மரத்துல சும்மா தான் உட்கார்ந்துருக்கேன், உங்களுடைய நிலத்துல உள்ள எந்த சோளத்தையும் நான் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா விவசாயி அந்த சிட்டுக்குருவியோட பேச்சை கேட்கவே இல்லை. அந்த கம்பை எடுத்து சிட்டுக்குருவியை அடிச்சிட்டாரு. சிட்டுக்குருவியும் கீழே விழுந்துச்சு. அப்போதுதான் சிட்டுக்குருவிக்கு புரிஞ்சது, மற்ற பறவைகள் சொன்னதை நான் கேட்காம போனது என்னோட தவறுதான்னு. பிற நன்மைக்காக கூறும் அறிவுரையை நம்ம கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். சில நேரம் அந்த அறிவுரைகள் நமக்கு உபயோகமாகவும் இருக்கலாம் இல்லையா?
இப்ப மூணாவது கதை. பஞ்சத்துல பணக்காரனானவன் பரட்ட சுந்தரம். அவனுக்கு அப்புன்னு ஒரு அப்பாவி வேலைக்காரன் இருந்தான். அப்பு எது செஞ்சாலும் மட்டிப்பயலே மடப்பயலே, காரியம் உருப்படியா செய்யறதில்லன்னு குறை சொல்லிட்டே வந்தான் இந்த பரட்ட சுந்தரம். முதலாளி, சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல என்னைக்காவது ஒரு நாள் இந்த மட்டி மடையன் கூட உங்களுக்கு உதவுவான் பாருங்க அப்படின்னு சொன்னான் மட்டி. அதையும் பாப்போம்டா அப்படின்னு சொல்லி இருந்தான் பரட்டை. ஒரு நாள் மதுரையிலிருந்து மாணிக்கம்னு ஒரு ரவுடி பரட்டையை தேடி வந்தான். வாசல்ல நின்றிருந்த அப்பு கிட்ட, பரட்டை இருக்காரா அப்படின்னு அதட்டி கேட்டான். நீங்கள் யார் என்று அப்பு கேட்டான். நான் யார் என்பது உன்னிடத்துல எதுக்கு சொல்லணும், பரட்டை இருக்காரா இல்லையா அப்படின்னு கேட்டான் அந்த ரவுடி. மாணிக்கம் வந்த வேகமும் அவன் ஆவேசமாக கேட்ட விதமும் அப்புவுக்கு சந்தேகத்தை உருவாக்குச்சு. இவனால நம்ம முதலாளிக்கு ஆபத்து வந்தாலும் வரலான்னு யூகிச்சு, முதலாளி எஸ்பியோட முக்கிய விஷயமா பேசிட்டு இருக்காரு, 5 நிமிஷம் இப்படி உக்காருங்க, பேசி முடிச்ச உடனே நீங்க வந்திருக்கிற விஷயத்த சொல்றேன்னு சொல்லிட்டு அப்பு பங்களாக்குள்ள போயிட்டான். எஸ்பியிடம் முக்கிய விஷயமாக பேசும் அளவிற்கு பரட்டை இருக்கிறார் என்றால் செல்வாக்கு உள்ளவரா தான் இருப்பாரு. இவரை நான் அடிச்சா சிக்கல்ல மாட்டிக்குவேன்னு நினைச்சு மாணிக்கம் சொல்லாம கொல்லாம அங்கிருந்து போயிட்டான். 5 நிமிஷம் கழித்து அப்பு வாசலை எட்டி பார்த்தான். வந்த ஆள் இல்ல. அந்த நேரத்துல பரட்டைக்கு செல்போனும் லேண்ட்லைனும் மாறி மாறி அலற தொடங்குச்சு. ஹலோ, யாரு? வேலைக்காரன் அப்புவா? உங்க முதலாளிய நாங்க அனுப்பின மாணிக்கம் அடிச்சு நொறுக்கிருப்பானே. அடித்து ஒன்றும் நொறுக்கல, வந்த ஆள் தான் ஓடி போயிட்டான். டே அப்பு, நீ என்னடா சொல்ற? எங்க முதலாளிக்கு ஒன்றும் ஆகல, இதோ அவர்கிட்டயே கொடுக்கறேன் பேசுங்கன்னு ரிசீவரை பரட்டை கிட்ட கொடுத்தான். ஹலோ ஹலோ, எதிர்முனையிலிருந்து பதில் வராத கண்ட பரட்டை, டே போன்ல யாருடா பேசுனது, ஏன் நான் பேசும்போது கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டான். அது வேற ஒன்றும் இல்லை முதலாளி, உங்களை அடிக்க ஆள் அனுப்பியிருக்காங்க. யாருடா? யாருன்னு தெரியல. அந்த ஆள் எங்கடா? அந்த ஆளை நான் தான் அனுப்பிட்டேன். எப்படிடா? வந்த ஆள்கிட்ட நீங்க எஸ்பியோட பேசிட்டு இருக்கதா போய் சொன்னேன். அப்புறம் உங்களை கூப்பிட போற மாதிரி வீட்டுக்குள்ள நுழைஞ்சு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தேன். பிறகு வந்த ஆள் தடம் தெரியாம போயிட்டான். அப்புறம் தான் ஃபோன் வந்துச்சு. யார் பேசுனாங்க? உங்க பார்ட்னரா இருந்து பிரிஞ்சவங்களாம். என்ன பேசுனாங்க? நாங்க அனுப்பிச்சு வச்ச ஆளு உங்க முதலாளிய போட்டு தள்ளியிருப்பாங்களேன்னு கேட்டாங்க. நீ என்ன சொன்ன? அப்படிங்களா, இதோ அவர்கிட்ட பேசுங்கன்னு உங்ககிட்ட போனை கொடுத்துட்டேன் அப்படின்னு விழாவாரி அப்பு சொன்னான்.
நல்ல வேளை பொய் சொல்லி வந்த ஆளை அனுப்பி எதிரிகிட்ட இருந்து என்ன காப்பாத்திட்ட. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல என்னைக்கானு இந்த மட்டி மடையன் உதவுவான்னு நீ சொன்னதை நிரூபிச்சிட்ட. சமயோஜித புத்தி கொண்ட ஒன்ன இனிமே மட்டி மடையன்னு சொல்லி திட்டமாட்டேன்னு அன்புடன் சொல்லிய பரட்டை அப்புவை கட்டி பிடிச்சி தழுவி அவனை அதோட ஆதரவை அவனுக்கு தெரிவிச்சான். இந்த கதையிலிருந்து ஒருத்தன் எவ்வளோ மடையனா இருந்தா கூட அவன் கூட ஏதாவது ஒரு சமயத்துல நமக்கு உதவி செய்வான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் குட்டீஸ்களா. இந்த கதை, அதாவது 3 கதையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Snehithi Suba சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு என்னைக்கும் தேவை. நீங்க இதே மாதிரி சமத்தா கதை கேட்டுக்கிட்டே இருங்க. அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இத்துடன் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வணக்கம். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன்.